வகுப்பு வரை அரசு பள்ளிகளில் பயின்ற மாணவியர் தடையின்றி உயர் 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளிகளில் பயின்ற மாணவியர் தடையின்றி உயர்.
பேர்ல என்ன தெரியுமாடா?
அப்பா, நீங்கள் சொல்கிறத கேட்டு என் பசங்கள்கிட்ட ஸ்டாலின் தாத்தான்னு சொல்லக்கூடாது, ஸ்டாலின்னு சொல்லுங்க அப்படின்னு நான் சொல்லி வளர்த்தேன். இப்போ மறுபடியும் நான் அவங்களுக்கு எப்படி தாத்தான்னு சொல்லி கொடுப்பேன்? எங்களையும் கொஞ்சம் மனசில் வச்சுக்க பேசுங்கப்பா, மாற்றி மாற்றி பேசுகிறீங்கப்பா.
ஆரம்பிக்கலாமா? தலைவர்னு கூப்பிடுறாங்க. முதலமைச்சர் பொறுப்பில் இருக்கிறதுனால முதல்வர்னு அழைக்கிறாங்க. இப்ப இருக்கிற இளைய தலைமுறை என்ன அப்பான்னு அழைக்கிறத கேட்கிறப்பவே ரொம்ப ஆனந்தமா இருக்கு. காலப்போக்கில் மற்ற பொறுப்புல எல்லாம் வேற யாராவது வருவாங்க. ஆனா இந்த அப்பா என்ற உறவு மாறாது. அந்த சொல் என்னுடைய பொறுப்புகளை இன்னும் கூட்டி இருக்குன்னு சொல்லுவேன். இந்த பட்ஜெட்டால என்ன நன்மை கிடைச்சிருக்கு? தமிழ்நாட்டை முழுசா புறக்கணிக்கிறாங்க. கடந்த சில ஆண்டுகளாகவே தமிழ்நாட்டுக்கு எந்த நிதியும் இல்லை, பெயர் கூட சொல்றது இல்லை. மாநிலங்களை கம்பேர் பண்ணி ஒன்றிய அரசு வெளியிடுகிற எல்லா புள்ளி விவரங்களையும் தமிழ்நாடு சிறப்பா செயல்படுறதா ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. ஆனா பணம் மட்டும் தரமாட்டேன்னு முரண்டு பிடிக்கிறாங்க. மாநில அரசோட நிதியை வச்ச திட்டங்களை பண்ணுன்னு சொல்றாங்க. மாநில அரசோட நிதியை வச்சு நாம பல திட்டங்களை செஞ்சுட்டு இருந்தாலும் ஒன்றிய அரசோட நிதி பங்களிப்பு கிடைச்சாதானே இன்னும் சிறப்பாக செயல்பட முடியும். நம்ம பசங்க படிக்கிறதுக்கான நிதியை கூட கொடுக்க மாட்டாங்கன்னா என்ன அர்த்தம்? ஏற்கனவே கொடுத்துட்டு இருந்த நிதியையும் கொடுக்காம நிறுத்துனா என்ன பண்றது? இப்படி ஒன்றிய அரசு தொடர்ந்து நம்மளை வஞ்சித்து கொண்டே இருக்கு.
அப்பா, நீங்கள் கல்விக்காகவும் விவசாய கடனுக்காகவும் எவ்வளவு போராடுறீங்கன்னு எங்களுக்கு தெரியும்ப்பா. ஆனால் இங்கே நிறைய பேர் உங்களை தப்பு தப்பாக பேசிக்கிட்டு இருக்காங்கப்பா. அதான்ப்பா என்னால் ஏற்றுக்கவே முடியல. ஆமாப்பா, நீங்கள் கல்விக்காகவும் விவசாய கடனுக்காகவும் எதுவுமே பண்ணலை அப்படின்னு சொல்கிறாங்க. மீடியாக்கள்லையும் சமூக வலைதளங்கள்லையும் நீங்கள் நடிக்க வந்திருக்கீங்க அப்படின்னு உங்களை பற்றி என்னென்னமோ பேசுகிறாங்கப்பா. என்னோட ஆசை என்ன தெரியுமாப்பா? சிம்பிளாக நான் சொல்லிடுறேன்ப்பா. எங்கள் அப்பா ஸ்டாலின் அப்பா அவர்கள் பத்திரிகையாளர்கள் கேட்கும் கேள்விக்காக பயந்து போய் இப்படி யூடியூப்ல உட்காந்து பேசலை. பத்திரிகையாளர்கள் ஒவ்வொருவரும் கேட்கும் கேள்விக்கு எங்கள் அப்பா கிட்ட பதில் இருக்கு. அந்த பதிலுக்கு உங்கள்கிட்ட கேள்வி இருக்கா அப்படிங்கிறத நான் நிரூபிக்கணும்ப்பா.
இதனால ஏராளமானவங்க பயனடைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பயனடைஞ்ச பல பேர் பேசுற வீடியோக்களை நீங்களே கூட பார்த்திருப்பீங்க.
ஆமாப்பா, சமூக வலைதளங்களில் கண்ட மேனிக்கு பேசுகிறாங்கப்பா. அதனால தான் உங்களை ஓப்பன் ப்ரெஸ் மீட் வைங்கன்னு சொல்கிறேன். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு கேள்விக்கான பதிலும் அங்கே பத்திரிகையாளர்களாக கேள்வி கேட்குற இடத்துல வந்து உட்காந்துருக்காங்க பாருங்க. அவங்க ஒவ்வொருத்தரும் துண்டை காணும் துணியை காணும்னு ஓட்டம் பிடிச்சி ஓடிக்கிட்டு இருக்கணும்ப்பா. அதை வீடியோவை எடுத்து மீம்ஸ் கிரியேட் பண்ணி நான் என்னோட சேனலில் போடணும்ப்பா. அந்த ஆசையை மட்டும் நிறைவேற்றுங்கப்பா.